ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரிசி லட்டு பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரிசி மாவு கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு சீனி போட்டுக்கோங்க. சீனி போட்டாச்சு. இப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளையும் வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே வறுத்து வேர்க்கடலையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தொலி உரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சீனியும் இந்த மாவும் நல்லா படுற மாதிரி நல்லா இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் இந்த மாவில் போட்டுக்கோங்க. போட்டு இதையும் போட்டு நல்லா இப்படி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம உரிச்சிருக்க நிலக்கடலையை ஒரு கல்லில் போட்டு லேசாக இப்படி இடித்து மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடித்ததை இந்த மாவில் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளையும் இந்த மாவுலேயே போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லேஸ் லேஸாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மாவு நல்லா தண்ணி ஊற்றி தெளித்து பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சோண்டு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு இப்படி கையில் இப்படி அமுக்கி பாருங்கள். இப்படி அமுக்கி பார்த்தா வரணும். அப்போ தான் நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதே மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக செஞ்சு ஒரு இட்லி தட்டில் வந்து வரிசையாக எல்லா லட்டையும் செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம லட்டெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனையும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லட்டை வந்து இட்லி பானையில் தூக்கி வச்சுக்கோங்க. தூக்கி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சு இப்போ பாருங்கள், நம்மளோட அரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வெளியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.